குறைஞ்சிட்டே வருது. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ.
ஒரு ஜாயின்ட் ஃபேமிலின்னு வரும்போது ஃபினான்ஷியலாகவும் சரி, மாரல் சப்போர்ட்டும் சரி, அது ஒரு பெரிய விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் அனுசரிச்சுட்டு போகிறது, பாசம் எல்லா வகையிலையும் வந்து ஒரு இதுவாக இருக்கும். ஜாயிண்ட்டாக இருக்கும்போது நிறையா விஷயங்கள் கிடைக்கும், நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், உறவுகள் மேம்படும், உறவுக்காரங்க இவ்வளோலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது பிரிஞ்சு போனதில் அதில் ஜாயின்ட் ஃபேமிலியில் இன்னொரு அட்வான்டேஜ் சேஃப்டி செக்யூர்டாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அது எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது எல்லாமே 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 அட்வான்டேஜ் தான். அதில் டிஸ்அட்வான்டேஜுங்கிறது இல்லவே இல்லை. ஸோ அது இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது மறுபடியும் வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் நிறையா அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது.
ஸோ அந்த யங்ஸ்டர்ஸ் ப்ரைவசின்னு ஒரு வார்த்தையை வச்சு இது பண்றாங்களா அது?
அது நாங்களும் இப்போ அப்படி தான் இருக்கோம். என்ன ரீசன்னா வந்து ஜென்ரேஷன் இஷ்யூ, ஜென்ரேஷன் கேப்னால வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேது. என்ன ப்ரைவசினா வெளியே இருந்து வரவங்க டாட்டர் இன்லா வரவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ப்ரைவசியை கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து இது பண்ண மாட்டாங்க. இப்போ அந்த ப்ரைவசி கொடுக்காதனால ப்ரைவசி வேணுங்கிற கம்பல்ஷன்னால தனியாக போயிடுறாங்க. இல்லைன்னா அவங்க போகிறதுக்கு சான்சஸே கிடையாது. அவங்க ஒன் ஒன்று இவங்க புரிஞ்சுக்கணும், இல்லை பெரியவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கேப் கொடுக்கணும். கேப் கொடுத்தாதான் எதுவுமே பெரியவங்க கூட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போவாங்க.
இப்போ இது நகரத்து வாழ்க்கையிலயும் இருக்கு, கிராமத்து வாழ்க்கையிலயும் இருக்கா? எப்படி பார்க்குறீங்க?
எல்லா இடத்துலையும் இப்போ இருக்குது சார்.
ம்.
ப்ரைவசிங்கிறது ஒரு பெரிய மேஜராக ஆகிடுச்சு இப்போ எல்லாருக்குமே. ப்ரைவசி தேவை தான்.
ம்.
பட் ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ப்ரைவசியும் கொடுக்கணும், ஜாயின்ட் ஃபேமிலியும் கொடுக்கணும். ரெண்டுமே கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது போகும். ஏன்னா இப்போ அந்த ப்ரைவசி மட்டுமே இருக்கனால என்ன ஆகுதுன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற கண்டிஷனுக்கு இதுக்கு போயிடுது. இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஸோ இதெல்லாம் மாறணும்னா யார் புரிஞ்சுக்கணும்? இதெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல தான் புரிஞ்சுக்கிறாங்க.
கண்டிப்பாக அதை வந்து இப்போது பாட்டி, தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி இவங்கெல்லாம் வந்து இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்க முடியலனாலும் அந்த ஃபேமிலியோட மிங்கிளில் இருக்கணும். போயிட்டு அட்லீஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் இதெல்லாம் வந்து ரிலேட்டிவ்ஸ் போயிட்டு அப்பப்போ போய் பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்போ வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அடுத்து இனி எங்களுக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு அதை புரிய வச்சிட்டோம்னா நிச்சயமாக அடுத்து ஜாயின்ட் ஃபேமிலி வந்துடுவாங்க. கிராமத்தில் இப்போவும் அந்த ஜாயின்ட் ஃபேமிலிங்கிறது இருக்குது. ஆனால் இண்டிவிஜுவலாக ஏன் போகிறாங்கன்னா அவங்க சர்வைவலுக்காக தான் வந்து ப்ரை தனியாக போகிறாங்களே தவிர வந்து மற்றபடி வேணுங்கிறதுனால கிடையாது. ஏன்னா அங்கே அவங்களால வந்து அவங்க சர்வைவ் பண்ணிக்க முடியலைங்கிற கண்டிஷன் வரனால தனியாக போகிறாங்க. இதேப்பா நான் கிராமத்தில் ரொம்ப சிம்பிள். நான் ஒரு நாளைக்கு ஃபங்க்ஷன் அது இது திருவிழானா வந்து மொத்த சொந்தமாக அங்கே வந்துடும். ஆனால் நகரத்தில் இப்போ வந்து அது குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு காலத்தில் எங்கள் நாங்கள் பசங்களாக இருக்கும்போது நாங்கள் அப்படி இருந்தோம். பெரியம்மா வீடு இருக்கும், நாங்கள் தீபாவளினா எல்லோரும் அங்கே போய்டுவோம், குளிச்சுட்டு எல்லோரும் அங்கே போய்டுவோம், வாங்க அங்கே பட்டாசு வெடிக்கலாம், பொங்கலுக்கு இது கரும்பு அங்கே சாப்பிட்லாம், அங்கே வைக்கலாம் சொல்லிட்டு இருந்துட்டு சாயங்காலம் வருவோம். அந்த ரிலேஷனாவது இருந்தது. இப்போ அதுவும் கம்மியாயிடுச்சு.
ஏன்னா எல்லாருக்குமே ப்ரைவசி ப்ரைவசி ப்ரைவசிங்கிற அந்த ஒரு வேர்ட்னால ஒரு பெரிய லாங் கேப் வந்துருச்சு ரிலேஷன்ஸ்குள்ளே. உண்மை அதுதான்.
ஆனால் அது மாறும்.
கண்டிப்பாக மாறும். அதை நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். இப்போ வந்து இப்போ பசங்க, இப்போ இருக்கிற பசங்க ஏங்குறாங்க, தெரியல தாத்தாவா பாட்டியா பெரியம்மா பெரியம்மா யார் அவங்க எப்படி இருப்பாங்க ஏது இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க.
ம்.
அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது. மறுபடியும் அதை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நிச்சயமாக மறுபடியும் அவங்களுக்கு அந்த இது கொடுத்துட்டோம்னா உண்மையிலே கிரேட். அவங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் அதுதான், அது சொந்தங்கள் தான். அதனால தான் Okay.
Thank you.